ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கைத்தொழில்.com சேனலில் Enippadi முடிச்சு அது எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து கூடைக்கு பேஸ் போட்டு வச்சுட்டேன். பேஸ் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து எப்படி ஏணிப்படி முடிச்சு போடலான்றதை பார்க்க போகிறோம். இது போடுறப்போ நமக்கு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். இதை பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க பேர் ராஜி சிவகாசி. அவங்க வந்து நமக்காக நம்மக்கிட்ட வந்து இந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறது கிளியரான டுட்டோரியல் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து பேஸ் போட்டு வச்சுட்டேன். இந்த பேஸ் போடுறது எல்லாமே நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். பேஸ் எப்படி போடலாம் அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். இப்போது நம்ம வந்து எப்படி போடலான்றதை பார்ப்போம். பேஸ் போடுறது, முக்கு திருப்புறது எல்லாமே போட்டோம். பாருங்கள், இது நான் வந்து ரன்னிங் வயரை வச்சுட்டு நம்ம வந்து எந்த சைடில் வேணாலும் இதை வந்து முக்கு அதாவது ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். நான் பார்த்திங்கன்னா ஒரு ஏழாவது நாட்டு 1 2 3 4 5 6 7 ஏழாவது இதில் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் ரெண்டாவது ஒன்றாவது எதில் வேணாலும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது நம்ம போடுறது தான். இந்த அளவுக்கு விட்டாலே போதும் வயரு. இது பார்த்திங்கன்னா ரன்னிங் வயரு. இந்த அளவு விட்டுட்டு மடக்கிக்கோங்க. மடக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு நாட் போடணும். பார்த்திங்கன்னா ஒரு 2 விரல் அந்த சைஸ்க்கு இருக்கும். இப்போது நாட் போடலாம். ரன்னிங் வயரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா சுற்று வயரை உள்ளே விட்டுக்கோங்க. அதாவது கம்மியாக விட்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த வயரை உள்ளே விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறமா இந்த நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்படி டைட் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக நம்ம போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், நாட்டை ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வரணும். நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து எல்லாமே போட்டோம். இதையும் நம்ம போடுறோம், அப்லோட் பண்ணுறோம். இதை போட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த நாட் எல்லாமே எப்படி ஈக்குவலாக வர மாட்டேங்குது, அதை எப்படி நீங்கள் போடுறீங்கன்ற மாதிரி கேட்குறீங்க. அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை வந்து திரும்பவும் நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், நாட் எல்லாமே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். இப்படியே கண்டினியூஸாக சுற்றி எல்லாமே போட்டுகிட்டே வாங்க. போட்டுகிட்டே வந்துட்டு நம்ம திரும்ப முடிக்க போகிற ஸ்டார்டிங் நம்ம எப்போ தொடங்கணும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வரும்போது நான் உங்களுக்கு காட்டுவேன். இதே மாதிரி நீங்கள் வந்து கண்டினியூஸாக நாட் எல்லாமே போட்டுகிட்டே வரணும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், ரன்னிங் வேரை இப்படி மடக்கிட்டு ஒரு தடவை ரொட்டேட், அப்புறம் ரன்னிங் வேரை மேலே வச்சுட்டு கட் பண்ண பீஸை உள்ளே விடுறோம். சரிங்களா? இந்த மாதிரி டைட்டாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும்.
இப்படி நம்ம கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரும்போது நமக்கு பார்த்திங்கன்னா முக்கு திருப்ப வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து 4 கார்னர்லேயும் முக்கு திருப்பணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. பாருங்கள், முக்கு திருப்புறதுன்றது வந்து ஒரு முக்கோணமாக ஒரு ஷேப் கிடைக்கும். பார்த்திங்கன்னா தெரியும். சமோசா இருக்குது பார்த்திங்களா, அதோட ஷேப்க்கு இருக்கும். பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது. இதே மாதிரி நான் வந்து கார்னர் திருப்பிட்டேன். இதே மாதிரி நீங்கள் வந்து 4 சைடு வந்து கார்னர் திருப்பணும். இப்போது இதே மாதிரி திரும்பவும் போட்டுகிட்டே வாங்க. நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண வேண்டாம். நம்ம ரன்னிங் வயர் போகிற டைரெக்ஷனில் போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். எந்த ஒரு சைடும் நீங்கள் ஸ்டாப் பண்ணாமல் போட்டுகிட்டே வாங்க. எந்த ஒரு டவுட்டும் வேணாம், போட்டுகிட்டே வாங்க. இப்போது இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. நான் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் 4 சைடும் கார்னர் திருப்பிட்டேன். திரும்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே வந்துட்டேன். நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. இதுதான் ஃபைனல் ஒன். போட்டு முடிச்சதுக்கப்புறமா பாருங்கள், இன்னொருக்கா நாட் போட முடியாது. இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா மேலே ஏற்றணும். அப்போ ஏற்றுறதுக்காக பாருங்கள், இந்த சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயரை வந்து நீங்கள் சைடில் சொருவி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஏணிப்படி முடிச்ச போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நாட்டை லைட்டாக லூஸ் பண்ணிட்டேன். கழட்டிடாதீங்க, லூஸ் மட்டும் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு லூஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி லூஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், இந்த ரன்னிங் வயரை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்து மடிச்சுக்கோங்க. ரன்னிங் நாட்டை பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஹோல்குள்ளே விட்டுறோம். நம்ம லூஸ் பண்ணி விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு அந்த மேலே இருக்குது பார்த்திங்களா, அந்த வயரை இப்போ உள்ளே இன்சர்ட் பண்ணுறேன் பார்த்திங்களா, அந்த வயரை உள்ளக்க இப்படி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஏணிப்படி முடிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நீங்கள் நாட்டு எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணால் டைட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு போட வேண்டியதுதான்.
பாருங்கள், டைட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி போட்டுடணும். நம்ம கொஞ்சம் மாறுதலாக தான் இருக்கும். அதை நல்லா டைட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஏணிப்படி முடிச்சு ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கிட்டு கரெக்டாக டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அந்த சின்னதாக ஒரு பிட்டு மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த நாட்டை நீங்கள் வந்து அந்த வயரை உள்ளக்க நீங்கள் சொருவி விட்டுருங்க. உள்ளக்க கூடி சொருவி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், திரும்ப ரன்னிங் வயர் வந்து இந்த மாதிரி பேக் சைடு இருக்கும். அதை திரும்ப ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வந்து நம்ம வந்து நாட் போடணும். பாருங்கள், நல்லா டைட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு இந்த மாதிரி ரன்னிங் வயரை இப்படி இருக்கதை ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வரணும். பாருங்கள், இதை இந்த மாதிரி கொண்டு வந்து திரும்ப நாட்டு, அதுக்கு மேலே இப்போ போட்ட நாட்டுக்கு அடுத்ததில் வந்து நாட்டை போடணும். அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. திரும்பவும் நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே தான் வரணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இப்போ போட்டிருந்ததுக்கு சைடில் தான் போட்டிருக்கோம். நாட்டை கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். இன்னும் ரிமைனிங் இருக்கிறத எல்லாத்தையும் நீங்கள் வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே தான் வரணும். நமக்கு வயர் வந்து உங்களுக்கு முறுக்கி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து சுற்றி விட்டிங்கன்னா அது வந்துடும். இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். ரெண்டு இது போட்டிருக்குறோம். இதே மாதிரி சுற்றி இப்போ நான் சுற்றி போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறமா பாருங்கள், திரும்பவும் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே வந்திருக்கிறேன். இந்த நாட்டை போட்டதுக்கப்புறமா ஒரு நாட் போட்டுக்கிறேன். போட்டதுக்கு அப்புறமா பாருங்கள், திரும்பவும் ஸ்டார்டிங் பாயிண்ட் நான் ஃபஸ்ட்டு காட்டினேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வந்திருக்குது. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? டைட் பண்ணிவிட்டு திரும்ப பாருங்கள், இந்த நாட்டு இப்போ மேலே மேலே வருது. இதை லூஸ் பண்ணணும். இந்த நாட்டை தான் லூஸ் பண்ணணும், வேறு எதையும் லூஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த நாட்டை லைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே லூஸ் பண்ணி விடுங்க. கீழே இறக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, கீழே இறக்கிட்டு லைட்டாக அப்படியே மேலே ஏற்றுங்க. ஏன்னா நம்ம வயரை உள்ளே இன்சர்ட் பண்ணணும், அது நமக்கு இன்சர்ட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் நல்லாவே நீங்கள் லூஸ் பண்ணி விட்டு பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இந்த ரன்னிங் வயரை லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த மாதிரி பிடிச்சிட்டு மடக்கிக்கோங்க. இப்படி மடக்கிக்கோங்க. மடக்குனதுக்கு அப்புறமா அந்த ஹோல் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, பாருங்கள், இந்த இதை விட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஹோல்குள்ளே இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு மடக்கி விட்டிருந்த வயரை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ரன்னிங் கட் பண்ண வயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட் பண்ண வயரை அந்த ஹோல்குள்ளே விட்டுக்கோங்க. ரன்னிங் வயர் ஹோல்குள்ளே விட்டுக்கோங்க. இப்போது கரெக்டாக பிடிச்சிட்டு டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க.
ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக ரெடி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமா பாருங்கள், உங்களுக்கு ஒரே அளவில் வந்துருச்சு பார்த்தீங்களா? அடுத்தது பாருங்கள், திரும்ப பேக் சைடும் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வயரை, இந்த ரன்னிங் வயரை இப்படி எடுத்துட்டு திரும்பியும் நாட் போடணும். இந்த சைடு அதுக்கு அடுத்த இதில் போடணும். இப்போ நம்ம ஃபினிஷிங்லாம் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த உள்ள நாட்டில் போடணும். அதுதான் ஏணிப்படி முடிச்சுன்னு நம்ம சொல்கிறோம். இதை அப்படியே டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இன்னும் திரும்பவும் கண்டினியூஸாக நீங்கள் போட்டுகிட்டே வர வேண்டியதான். இந்த நாட்டு இப்படி தான் இருக்கும். நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அதுதான். இதை நல்லா டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் போட்டுகிட்டே வரணும். நான் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு திரும்பவும் ஸ்டார்டிங் பாயிண்ட் வரும்போது காட்டுறேன். இதே மாதிரி தாங்க நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே மேலே ஏற்றணும். நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களுக்கு காட்டுறதுக்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு சப்போஸ் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லுவீங்க. அதனால தான் ஒரு தடவை நம்ம போடும்போது தெரியலனாலும் ரெண்டாவது தடவை போடும்போது தெரியும், இல்லை மூணாவது தடவை போடும்போது தெரியும். அதனால தான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் வந்து கரெக்டாக கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. நான் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு எனக்கு எப்படி வந்திருக்குன்றதை காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கண்டினியூஸாக போடணும். சுற்றி எல்லாத்தையும் போட்டு முடிங்க. இப்போ பாருங்கள், நான் சுற்றி எல்லாத்தையும் போட்டு முடிச்சிட்டேன். திரும்பவும் ஏணிப்படி முடிச்சு பாருங்கள், இந்த இடத்த லூஸ் பண்ணி விடணும். நமக்கு ஒன்றுக்கு மேலே ஒன்று வருது. அதை லூஸ் பண்ணி விட்டுட்டு அந்த நாட்டு இப்படி வருது பார்த்தீங்களா, அதை லூஸ் பண்ணி விடுங்க. அந்த வயரை நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு ரிமூவ் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு அதை கழட்டிடாமல் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலே ஏற்றி விட்டுக்கோங்க. பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி மேலே ஏற்றி விட்டுட்டு ரன்னிங் வயரை லெஃப்ட் ஹேண்ட் சைடு மடக்கிக்கோங்க. இந்த மாதிரி மடக்கிட்டு அந்த வயரை எடுத்து இந்த ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிடணும். பாருங்கள், இந்த ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு கட் பண்ண வயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட் பண்ண வயரை எடுத்து ஹோல்குள்ளே விட்டுருங்க. பாருங்கள், ஒரு வயர் கட் பண்ண வயர் லூஸ் பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த வயரு மேலே ஏறக்கூடிய வயரை இந்த மாதிரி ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு பிடிச்சிக்கோங்க. இதை டைட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன்றை டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. மேலே ஏற்றிட்டு அப்புறம் சைடில் உள்ள வயரை எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது வரும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டதுக்கு அப்புறமா நம்ம ரன்னிங் வயரை திரும்பவும் ரைட் ஹேண்ட் சைடை கொண்டு வரணும். நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அதை திரும்பவும் ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்து போடணும். உங்களுக்கு பாருங்கள், இதோட நமக்கு வந்து கூடையை முடிக்க, இப்போ நீங்கள் கூடை முடிக்க போகிறீங்கன்னா இதோட முடிச்சுட்டு திரும்பவும் கொண்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. அதை இப்படி பேக் சைடு கொண்டு வந்து திரும்ப நாட்டு அதுக்கு மேலே உள்ளதில் போடுறேன் பாருங்கள்.
இப்போது இதே மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் போடணும். இப்போது பாருங்கள், போட்டுட்ருக்கோம் பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ ஹைட்டுக்கு வேணாலும் நீங்கள் கண்டினியூஸாக போட்டு முடிச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும், அடுத்தடுத்து பார்க்க முடியும். கூடைக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே கிடைக்கும். பார்த்திங்கன்னா பீட்ஸு, கூடைக்கு தேவையான பீட்ஸு, அப்புறம் மேக்ரோமிக் த்ரெட்டு, மேக்ரோமிக் த்ரெட்டுக்கு தேவையான ரிங்கு, பீட்ஸு, இது எல்லாமே நான் சேல்ஸ் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் 8610070981, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வயர் கூட மேக்ரோமிக் ஒர்க்கு இதில் ஒர்க்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், இதுதாங்க ஏணிப்படி முடிச்சு. இந்த பாருங்கள், இந்த இதை சொருவி விட்டுக்கணும். பாருங்கள், ஒவ்வொரு நாட்டிலேருந்து மேலே ஏறி ஏறி போகுது பாருங்களேன். இதுதான் ஏணிப்படி முடிச்சு. இப்போ இதே மாதிரி நீங்கள் சுற்றி எல்லாத்தையும் போடணும். இப்போ பாருங்கள், நான் வந்து சுற்றி போட்டு முடிச்சிட்டேன். திரும்பவும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா போட்டுகிட்டே தான் வரணும். அதாவது ஏணிப்படி முடிச்சு போட்டு ஏற்றி விட்டுட்டு திரும்ப கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துட்டு ஷேர் பண்ணாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதை மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த நாட்டை லூஸ் பண்ணி விடணும். இப்படியே நீங்கள் வந்து மேலே வரைக்கும் போட்டுகிட்டே போக வேண்டியது தான். பாருங்கள், இதுதாங்க. பொறுமையாக பார்த்து போடுங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு போவோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே இழுத்து விட்டுட்டு ரைட் ஹேண்ட் சைடுக்கு மாற்றிடுங்க. சரிங்களா? நம்ம கூடையை இப்படியே போட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து க்ரோஷா ஒர்க்கு எல்லாமே போட்டிருக்கிறோம். Macrame work, wall hanging pieces எல்லாமே போட்டிருக்கிறோம். அதை பார்த்துக்கோங்க. வேணுன்றவங்க kaitholil.com YouTube சேனல்லையும் பார்த்துக்கலாம், ஃபேஸ்புக் பேஜ்லேயும் பார்த்துக்கலாம். உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் kaitholil.com YouTube சேனலுக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் 8610070981, இந்த நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக போட்டு முடிங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு இப்படி தான் இருக்கும். பாருங்கள், மேலே மேலே ஏறி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே நமக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக அடுத்தடுத்த நாட்டுக்கு தான் நம்ம வந்து நாட்டை போட ஸ்டார்ட் பண்ணுவோம். பாருங்கள், இதை ஃபுல்லாக சுற்றி போட்டு முடிச்சுட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி போட்டு முடிச்சுட்டேன். இன்னும் ஒரு நாட் மட்டும்தான் போட வேண்டியது இருக்குது. இதை போட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறேன். ஏன்னா நமக்கு தெரியாது, நிறைய பேருக்கு இது தெரியாது, அதனால தான். பாருங்கள், இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. க்ளோஸ்அப்லேயும் காட்டுறேன். இந்த மேலே லூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே மேலே இழுத்துக்கோங்க. பாருங்கள், எப்படி லூஸ் பண்ணுறேன்றது தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா இந்த இதை பேக் சைடு, அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடாக மாற்றுறோம். பாருங்கள், இந்த மாதிரி மாற்றிட்டு நம்ம ஹோல் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த ஹோல்குள்ளே இதை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிறோம். இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த வயர் இருக்குது பார்த்திங்களா, இந்த வயரை அந்த ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இதை டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. இதை இப்படி டைட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் அடுத்து திரும்ப திரும்ப உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணும்னாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், அடுத்தடுத்த நாட்டில் ஏறிட்டே வருது பார்த்திங்களா. இப்போது நம்ம போட்டதுக்கப்புறமா அந்த சொருவியெல்லாம் விட்டோம் பார்த்திங்களா, அதுக்கு பக்கத்தில் உள்ள நாட்டில் தான் நம்ம போடணும் முடிச்சு. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான ஷேப்பில் நமக்கு வரும். இந்த மாதிரி உங்களுக்கு போடுறது ரொம்ப கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் போட்ட நான் போட்டிருக்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குது அப்படின்றத. இல்லை புரியலைனாலும் அதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் வந்து நெக்ஸ்ட் டைம் போடும்போது அது வந்து கரெக்டாக போடுவேன். அதாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலையா அப்படின்றது எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் டைம் நான் எந்த மாதிரி வீடியோ எடுத்தால் உங்களுக்கு புரியும் அப்படின்றது எனக்கு தெரியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் kaitholil.com YouTube சேனலுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் 8610070981, இந்த நம்பருக்கு ஷேர் பண்ணிக்கலாம். மேக்ரோமிக் மெட்டீரியல்ஸ், அப்புறம் வயர்கூடைக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், க்ரோஷாவுக்கு தேவையான first quality woollen work, woollen item எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். காண்டாக்ட் நம்பர் 8610070981, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இதே மாதிரி சுற்றி போட்டுகிட்டே வாங்க. இதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டுக்கு தேவைப்பட்டாலும் போட்டு முடிச்சுக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக போட்டுருங்க. Enippadi mudichu எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். இதை இதை பார்த்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.